வணக்கம். அரியலூர் மாவட்ட பள்ளிகள் அனைத்திலும் இன்று குழந்தைகள் தின விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அடுத்த சிறுவாலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் இராணுவ வீரரும் தற்பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றும் திரு செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், நமது நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் தேசத்தின் எதிர்கால தூண்கள். குழந்தைகள் எதிர்கால தேசத்தை வடிவமைக்கும் சிற்பிகள். கல்வி மூலமே மருத்துவம், இராணுவம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் சாதிக்க முடியும். அதன் மூலம் மாணவ மாணவிகள் சிறப்பாக நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்றார். பள்ளி மற்றும் இராணுவ வீரர்களின் பங்களிப்புடன் பள்ளிக்கு புதிய கணினியை வழங்கினார். நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சின்னதுரை, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அகிலா, மங்கையர்கரசி, பூங்காவனம் ஊராட்சி செயலாளர் மாரிமுத்து, மக்கள் நல பணியாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, செந்தில்குமரன், வெங்கடேசன், அந்தோணி, டேவிட், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், பயிற்சி ஆசிரியர்கள் காஞ்சனா, கார்த்திகா மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அனைத்து குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அரியலூர் கோவை கிருஷ்ணா இனிப்பகம் மூலம் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
இங்கு அமர்ந்துள்ள சான்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி.
எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் எண்ணத்தேன்னு சொல்லி திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கும் பாருங்க. எண்ணிலக்கத்தை கொண்டுதான் கணிப்பொறி இயங்கும். அந்த எண்ணிலக்கத்துக்காக கணிப்பொறியை வழங்கணும்னு சொன்ன அந்த முயற்சி எடுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் குழுவினருக்கு நன்றியும் நன்றி கலந்த பாராட்டுகளும். என்னையும் எங்களது குழுவையும் அழைத்தமைக்கு நீண்ட நெடிய வணக்கமும் பாராட்டுகளும். நன்றி, நன்றி, வணக்கம்.
அப்படியே போயிருமா இதே மாதிரி அப்படியே போயிரு. இதை வாங்கிட்டு இப்படியே வந்துருமா. இங்க பாரு, போட்டோ பாருமா, போட்டோ பாரு. அப்படியே போயிருமா, அப்படியே போயிரு, அப்படியே போயிருமா.
ஏழாம் வகுப்பு மாணவிகள் எந்திரிங்கப்பா, ஏழாம் வகுப்பு மாணவிகள் எந்திரி வாங்க. பா, இனிப்பு வாங்கிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போங்க. எட்டாம் வகுப்பு மாணவிகள், எட்டாம் வகுப்பு மாணவிகள் எந்திரிச்சிங்கப்பா. ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள்.
நானும் வீடியோ போடுறேன்.